நெடியோன் வணக்கம். நாம் சென்ற பதிவிலேயே குளச்சல் போர் வெற்றி தூணில் எவ்வாறு இந்திய இராணுவம் நினைவஞ்சலி, அதாவது அங்கு வெற்றி பெற்ற பொழுது அங்கு இறந்த மாவீரர்களுக்காக நினைவஞ்சலி எப்படி துவங்குகின்றது என்றதை துவக்க நிகழ்ச்சிகளை பார்த்தோம். இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்துடன் அந்த நிகழ்ச்சியானது துவங்குகின்றது, நினைவஞ்சலி அந்த வெற்றி தூணில். அதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த இப்பொழுது உயர் அதிகாரிகள் அனைவரும் வந்துவிட்டார்கள், நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்களும் வந்துவிட்டார்கள். அதன் பிறகு தமிழ்தாய் வாழ்த்து துவங்கியது. தமிழ்நாட்டில் நடக்கும் எந்த ஒரு மத்திய மாநில அரசுகளின் விழாக்களில் தமிழ்தாய் வாழ்த்து முதலில் பாடப்பட வேண்டும் என்பது மரபு வழியாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று இன்றும் அந்த தொடர்ச்சி காணப்படுகின்றது அனைத்து விழாக்களிலும். இடையில் தமிழக ஆளுநர் அதில் சில குழப்பங்களை விளைவித்திருந்தாலும் தொடர்ந்து அது நடைபெற்றுதான் வருகின்றது. தமிழ்தாய் வாழ்த்து பாடலானது பாடப்பட்டு விட்டது. அனைவரும் அவரவர்களின் இருக்கையில் அமர்கிறார்கள். அதன் பிறகு இராணுவ அணிவகுப்பு துவங்குகின்றது பேண்ட் வாத்தியத்துடன். இராணுவத்தினர் அந்த நிகழ்வை எப்படி நடத்த வேண்டும் என்று முன்பே அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். அதன்படி அங்கிருந்து 4 இராணுவத்தினர் முழு ஆயுத பலத்துடன் வருகிறார்கள். இவர்கள் தூண்களின் 4 பக்கங்களிலும் நிற்பார்கள். பேண்ட் வாத்தியங்கள் முழங்க அங்கிருந்து அவர்கள் அன்று எவ்வாறு போர் நடந்திருக்குமோ அவ்வாறு அவர்கள் அங்கிருந்து அதே போன்ற உடையுடன் வருகிறார்கள். இந்த போரானது ஐரோப்பியர்களை எதிர்த்து நடத்தப்பட்ட பொழுது முழு ஆயுத பலத்துடன் தமிழக போர் வீரர்கள் ஈடுபட்டார்கள். இந்த போர் திருவாங்கூர் சமஸ்தானம் இந்த நினைவு தூணை எழுப்பியிருந்தாலும் இந்த போரானது வேணாட்டு அரசர்களின் கீழ்தான் நடத்தப்பட்டது. பின்காலத்தில் தான் திருவாங்கூர் என்று மாற்றமடைகின்றது. என்னுடைய ஏராளமான பதிவுகளை இதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி இருக்கின்றேன். வேணாடு பின்னர் கல்குளத்திலிருந்து திருவனந்தபுரத்துக்கு தலைநகர் மாற்றப்படும் பொழுது அரச வழியினரும் பின்புலத்தின் வழியாக கொல்லைப்புறம் வழியாக வந்த பிறகுதான் திருவாங்கூர் என்ற பெயர் வருகின்றது. நாயர் நம்பூதிரிகள் ஆட்சியை கொல்லைப்புறம் வழியாக கைப்பற்றிக் கொள்கிறார்கள். மருமக்கள் தாயம் என்று சொல்வார்கள். இந்த போர் நடந்த பொழுது பாலமார்த்தாண்டவர்மன் இங்கு மன்னனாக இருக்கின்றார். அவர் வேணாட்டின் இறுதி அரசர்.
திருவாங்கூரின் முதல் அரசர் கிடையாது, வேணாட்டின் இறுதி அரசராக இருந்தார். அதன் பிறகுதான் ஏராளமான மாற்றங்கள் நிகழ்கின்றன. தமிழ் மக்களின் மீதும் ஜாதிய வழியில் மிகப்பெரிய ஒரு அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் இருந்த பகுதிகள் அனைத்திலும் வேணாட்டின், அதாவது வேணாடு கைப்பற்றி திருவாங்கூராக மாற்றப்பட்ட பொழுது அங்கு இருந்த பல்வேறு ஜாதி மக்களுக்கும் மிகப்பெரிய கொடுமைகள் நிகழ்கின்றன. இன்றும் வேணாடுதான், அதாவது பாலமார்த்தாண்டவர்மன் தான் வேணாட்டின் தமிழ் அரசர் தான் இவ்வாறு நிகழ்த்தினார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. கிடையாது. பின்னொரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது பேண்ட் வாத்திய முழக்கத்துடன் நினைவு அஞ்சலி செலுத்துவதற்காக பூக்கொத்துகளுடன் இராணுவமானது வருகின்றது. இராணுவ வீரர்கள் அணிவகுத்து வருகிறார்கள். இந்த விழாவில் செகண்ட் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் கலந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று திருவனந்தபுரத்தில் இருக்கும் இராணுவத்தினரும் கலந்து கொள்கிறார்கள். அனைவருமே தரைப்படையைச் சேர்ந்தவர்கள். மிக மரியாதையுடன் பூக்கொத்துக்கள் எடுத்து வரப்படுகின்றன. ஏராளமான பார்வையாளர்கள் வந்துள்ளார்கள். அரசு அதிகாரிகளும் வந்துள்ளார்கள். அதே போன்று பல்வேறு பிரதிநிதிகளும் வந்துள்ளார்கள். போரில் அன்று பங்கெடுத்த முக்கிய படைத்தளபதியாக, குதிரைப்படை தளபதியாக இருந்த அவரின் வழியினரும் வந்துள்ளார்கள். அவர்களும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் வசிக்கிறார்கள். அவர்கள் ஒரு காலத்தில் tirunelveli யிலிருந்து வேணாட்டு இறுதி மன்னனால் இங்கு அழைத்து வரப்பட்ட மறவர் படையினராக இருக்கிறார்கள்.
Today, we have gathered here to celebrate this auspicious day, that is
அந்த போர் எப்படி நடைபெற்றது என்பதை அங்கிருக்கும் இராணுவ அதிகாரி விளக்குகின்றார்.
of Travancore
போர் நடைபெற்ற காலத்தை நினைவு கூறுகின்றார். ஆங்கிலத்தில் அந்த சிறு விளக்கமானது அளிக்கப்படுகின்றது.
which Travancore Army laid down their lives to protect their motherland and won the battle for us.
மாவட்டத்தில் உள்ள முக்கியமான அதிகாரி, போலீஸ் அதிகாரியும் அங்கு வந்துள்ளார் இந்த நினைவஞ்சலியில் கலந்து கொள்வதற்காக. மாவட்ட ஆட்சியர் வருவதாக 2023ஆம் ஆண்டு இருந்தது. ஆனால் இறுதியில் சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர் வர இயலவில்லை. ஆனால் போலீஸ் உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள்.
And Dutch
அதே போன்று பல்வேறு அதிகாரிகளும் வந்துள்ளார்கள். நான் ஒவ்வொருவரும் நினைவஞ்சலி செலுத்தும் பொழுது, அதாவது வெற்றி தூணில் மலர்களையும் வைக்கும் பொழுது அவர்களின் யார் என்று நான் தெரிவிக்கின்றேன்.
Raja Marthanda Varma. It was The first time in the history of India that a foreign was
இரண்டாவது படைப்பிரிவைச் சேர்ந்த மெட்ராஸ் ரெஜிமெண்டின் அதிகாரி எவ்வாறு இந்த போர் நடைபெற்றது, 1741இல் எவ்வாறு வெற்றி கொள்ளப்பட்டது என்று சுருக்கமாக அவர் விளக்கம் அளிக்கிறார்.
an organized manner. This fallen which signifies
இந்த போரை பற்றி ஏற்கனவே நான் தெரிவித்தேன் முதல் பதிவிலேயே.
while
மார்க் டிலனோய் விரிவான ஒரு ஆய்வு நூலை வெளியிட்டுள்ளார்.
not just a
அந்த நூலை படிக்காதவர்கள் சென்று படித்துக் கொள்ளவும். அப்பொழுதுதான் இந்த போர் எப்படி நடைபெற்றது என்று உங்களுக்கும் ஒரு விரிவாக தெரிய வரும்.
the place that we have Madras
அன்று போர் நடைபெற்ற பொழுது இங்கு ஈடுபட்ட படை வீரர்கள், வேணாட்டின் கீழ் இருந்த படை வீரர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட 90 விழுக்காடுக்கு மேல் தமிழர்கள்தான்.
which had witnessed and
அரசரும் தமிழர்தான்.
which details of
இந்த போர் நடைபெற்ற இடமும் தமிழ்நாடுதான்.
and all.
அதே போன்று அன்று கேரளாவாக இருந்த தென் கேரள பகுதிகளும் அன்று தமிழகமாகத்தான் இருந்தது.
Of this historic act the extinct of the people was
அந்த இடத்தில்தான் இந்த போர் நடைபெற்றது. கல்குளத்தில் அதாவது இந்த வேணாட்டின் தலைநகர் கல்குளமாக இருந்தது. பின்பு பத்மநாபபுரம் என்று இன்று அழைக்கப்படுகின்றது.
for the
அங்குதான் அவர்களுக்கு மிகப்பெரிய அரண்மனை இருக்கின்றது, என்றும் இருக்கின்றது. கேரள அரசால் அந்த அரண்மனை என்றும் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அனைவருக்கும் தெரியும். உலகத்தில் ஆசியாவில் மிகப்பெரிய ஒரு மரத்தால் ஆன அரண்மனை. அடுத்து ஒரு பதிவில் அதை பற்றி விரிவாக நான் காண்பிக்கிறேன். இப்பொழுது அஞ்சலி செலுத்தும் மலர் வளையம் வைக்கும் நிகழ்வானது துவங்குகின்றது. முதலில் ஜூனியர் சோல்ஜர், அதாவது படை வீரர் ஒருவர் சென்று மலர் வளையம் வைக்கின்றார். இவர் செகண்ட் மெட்ராஸ், இரண்டாவது மதராஸ் படைப்பிரிவை சேர்ந்தவராக இருக்கின்றார். அவர் மலர் வளையத்தை, அதாவது மலர் கொத்தை வைத்த பிறகு அடுத்தவர் second Madras, அதே இராணுவ பிரிவை சேர்ந்த அதிகாரி ஒருவர் அதே மலர் அடுத்து ஒரு மலர் கொத்தை வைக்கின்றார்.
Subedar Second Battalion
மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகின்றது நினைவு தூணில். அன்று ஆயிரக்கணக்கான மாவீரர்கள் இந்த இடத்தில் ரத்தத்தை சிந்தியிருக்கிறார்கள். இந்த போரானது கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேல் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. மொத்தமுமே தரையில் தான் நடைபெற்றது, கடலில் நடைபெறவில்லை. ஆனால் இந்த வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள பலகையில், கற்பலகையில் எழுதப்பட்ட தகவல்களானது சற்று தவறாக இருக்கின்றது. கடந்த பதிவிலேயே நான் தெரிவித்தேன். எதிர்காலத்தில் அரசு அது கவனம் செலுத்த வேண்டும் அந்த பதிவை. இப்பொழுது இதே குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பிரின்ஸ் அவர்கள் மலர் கொத்தை அங்கு மலர் வளையம் வைக்கின்றார் வீர மறவர்களுக்காக. அன்று வேணாட்டின் கீழ் போரிட்ட வெற்றி கொண்ட மறவர்களை நினைவு கூறும் விதமாக படையினரை அவர்களின் வெற்றியை, அவர்களின் வீரத்தை மெச்சும் விதமாக ஒவ்வொருவராக அடுத்தடுத்து வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். இப்பொழுது NCC சேர்ந்த ஒரு மாணவர் வந்து மலர் வளையம் வைக்கின்றார்.
Father S. Sam, Dean
அடுத்து இந்த வளாகத்துக்கு எதிரே அமைந்துள்ள ஒரு தேவாலயம் காணப்படுகின்றது. அன்று டச்சுக்காரர்களால் அந்த தேவாலயமானது ஆக்கிரமிக்கப்பட்டு அவர்களின் குடோனாக, அதாவது கிட்டங்கியாக பயன்படுத்தப்பட்டது. இன்று தேவாலயமாக இருக்கின்றது. அதன் தந்தை அவர்கள் நினைவு தூணில் பூ வளையம் வைக்கின்றார், மலர் வளையம் வைக்கிறார்.
Mr. Nazir, Chairman,
அன்று இந்த தேவாலயத்தைச் சேர்ந்த கிறிஸ்துவ மத பரப்புரை செய்பவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டார்கள் டச்சு படையினரால். பின்பு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். இப்பொழுது அடுத்து மீனவ சங்க தலைவர் அவர்கள் மலர் வளையம் வைக்கிறார். இந்த பகுதியைச் சேர்ந்தவர். குளச்சல் பகுதியைச் சேர்ந்த பலரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த விழாவானது அரசால் ஒழுங்கமைக்கப்பட்டு நடத்தப்படுகின்றது ஆண்டுதோறும். 1952 இந்த விழா மிகப்பெரிய முறை நடத்தப்பட்டு வருகின்றது. முத்துக்கள் அந்த நினைவு தூணுக்கு எதிரே அதிகமாக இருப்பதால் இராணுவ வீரர்கள் அதை எடுத்து ஓரத்தில் வைக்கிறார்கள். ஏனெனில் அடுத்தடுத்து வைப்பவர்களுக்கு அங்கு இடம் வேண்டும் என்ற காரணம் கருதி ஓரத்தில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் அந்த மலர் வளையம் வைக்கும் விழா, அந்த நிகழ்வு துவங்குகின்றது.
Mr. Commissioner Colachel.
அடுத்து முனிசிபல் கமிஷனர், நகராட்சி அதிகாரி, தலைமை அதிகாரி வருகின்றார். குளச்சல் நகராட்சி தலைமை அதிகாரி அவர் மலர் கொத்தை சென்று மாவீரர்களுக்கு நினைவு கூறும் விதமாக நினைவு தூணில் வைத்து வணக்கம் செலுத்துகின்றார். அடுத்து மாவட்ட துணை Assistant director
Mr. G. Director, Ex-President.
அவர்கள் வருகிறார். திட்ட மேல் அதிகாரி.
அடுத்து காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் அழைக்கப்படுகிறார்.
Mr. Santhanamani, DSP Colachel.
காவல்துறை அதிகாரி ஆதலால் இராணுவ மிடுக்குடன் நடந்து வருகிறார்கள். அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் சார்பாக ஒரு இராணுவ வீரர் அவர்கள்
Representative
நினைவு தூணில், வெற்றி தூணில் அஞ்சலி செலுத்துவதற்காக அழைக்கப்படுகிறார். இப்பொழுது அவர்தான் மலர் வளையம் வைக்கிறார்கள். அடுத்து இந்த போரில் குதிரைப்படை தளபதியாக, முக்கிய தளபதியாக இருந்து பங்கு கொண்ட அவர்களின் வழியினர், பொன்பாண்டி தேவரின் வழியினர் ஒருவர் இராணுவ வீரராக பணியாற்றுகிறார்.
of family.
அவர் அழைக்கப்படுகிறார். அவர் வழியினரும் ஆண்டுதோறும் இங்கு வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். பொன்னம்பாண்டிதேவர் அன்று பல ஆயிரம் வீரர்களுக்கு தலைமை தாங்கி இங்கு போரிட்டார். குதிரைப்படையை அவர் வழிநடத்தினார். அவர் மகனும் வழிநடத்தி இருக்கிறார்கள். இவர்கள் tirunelveli பகுதியில் சிவலப்பேரி பகுதியிலிருந்து இங்கு புலம்பெயர்ந்து வந்ததாக, அதாவது மார்த்தாண்டவர்மனால் அழைக்கப்பட்டு படைப்பிரிவு தனியாக உருவாக்கப்பட்டதாக ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. அவர்களே இங்கு குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் பல இடங்களிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில். அடுத்தடுத்த பகுதியில் அதை பற்றி விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது NCC 11வது கம்பெனி பிரிவைச் சேர்ந்த ஒருவர் அஞ்சலி செலுத்துகிறார். NCCயின் தமிழ்நாடு 11வது கம்பெனி பிரிவைச் சேர்ந்தவர்.
11வது படைப்பிரிவு பட்டாலியன் என்று அழைக்கப்படுகின்றது. அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு செல்கிறார்.
The of the 9th Battalion.
அடுத்து திருவனந்தபுரத்தில் நிலை கொண்டிருக்கும் இராணுவ பிரிவைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் அஞ்சலி செலுத்துகின்றார். அதாவது அனைவருக்குமாக அங்கு இருக்கும் திருவனந்தபுரத்தில் நிலை கொண்டிருக்கும் இராணுவ பிரிவு அதிகாரிகள், படை வீரர்கள் என்று அனைவருக்குமாக அவர் அஞ்சலி செலுத்துகிறார். அடுத்து மேஜர் ஜெனரல் ஓய்வு பெற்ற கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த வால்டர் ஐசக் தேவாரம் அவர்கள், அனைவரும் இவர் பெயர் தெரியும், அனைவருக்கும் ஒரு அறிந்த நபராக இருக்கின்றார். ஏனெனில் வீரப்பனை பிடிப்பதில் மிக முக்கியமாக அதிகாரியாக செயல்பட்டார். இவர் காலத்தில் தான் வீரப்பன் கொல்லப்பட்டார். இப்பொழுது அவர் அஞ்சலி செலுத்துகிறார், மலர் வளையம் வைக்கிறார் நினைவு தூணில். 1741இல் இந்த மண்ணுக்காக அன்று இந்தியா என்ற நாடு உருவாக்கப்படவில்லை, தமிழ்நாடு என்ற பகுதி நிச்சயமாக இருந்தது. அதன் கடைகோடியில் வேணாடு என்ற நாடு இருந்தது. அந்த நாட்டை காப்பதற்காக தமிழ் மாவீரர்கள் தங்கள் உயிரையும் இரத்தத்தையும் இழந்து கிட்டத்தட்ட 6 மாத காலம் அவர்கள் போரிட்டார்கள். அதன் பிறகுதான் அந்த வெற்றி கனியை சுவைக்க முடிந்தது. அடுத்து கமாண்டன்ட் படை உயர் அதிகாரி அவர்கள், மெட்ராஸ் ரெஜிமெண்டை சேர்ந்த உயர் அதிகாரி அவர்கள், படை பிரிவை சேர்ந்த உயர் அதிகாரி அவர்கள் அஞ்சலி செலுத்த இருக்கிறார்.
Colonel Second in Command, 2nd Battalion.
அத்துடன் இந்த நினைவு அஞ்சலியானது கிட்டத்தட்ட அவர் அஞ்சலி செலுத்தியவுடன் முடிவுக்கு வருகிறது. அவர் மரியாதையுடன் அழைத்து வரப்படுகிறார். 2 வீரர்கள் புடைசூழ அந்த அஞ்சலியானது செலுத்தப்படுகின்றது. 1741இல் இரத்தமும் உயிரையும் இழந்த நமது தமிழ் மாவீரர்களுக்காக அஞ்சலி செலுத்தப்படுகின்றது. இந்த மண்ணை காப்பதற்கு முதல் முதலில் ஐரோப்பிய பாணியில் ஆயுதமேந்தி மிகப்பெரிய போரை நடத்தியிருக்கிறார்கள். இது தமிழகத்தில் பலருக்கும் தெரியாது. திருவாங்கூர் போரிட்டது யாரோ கேரளாவிலிருந்து சண்டையிட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி கிடையாது. தமிழ் மாவீரர்கள் தான் தங்கள் இரத்தத்தை இழந்தார்கள், உயிரை இழந்தார்கள். tirunelveli பகுதியிலிருந்து ஏராளமான படை, அதாவது படையினர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் வேணாட்டில், அவர்களும் போரிட்டார்கள். அதே போன்று கன்னியாகுமரியில் மாவட்டத்திலும் தென் கேரளத்தில் பல பகுதிகளிலும் இருந்தவர்கள் வந்து போரிட்டார்கள் வேணாட்டின் கீழ். இந்த வெற்றியானது மிகப்பெரிய ஒரு அவர்களுக்கு அன்று ஊக்கத்தை அளித்திருக்கின்றது வேணாட்டுக்கு. பாலமார்த்தாண்டவர்மன் ஒரு தலை சிறந்த அரசனாக உருவெடுத்திருக்கின்றார். அதன் பிறகு இங்கு போரிட்ட இந்த மாவீரர்களுக்காக ஏராளமான நிலங்களையும் அவர் அன்று தந்திருக்கின்றார். இங்கேயே அவர்களை குடியமர்த்தி இருக்கிறார். அந்த மார்த்தாண்டவர்மர் இறந்த பிறகுதான், கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆங்கிலேயர்களால் இந்த பகுதியானது வெற்றி கொள்ளப்படுகின்றது. அதுவரை இது சுதந்திர நாடாக இருந்தது. முதலில் கல்குளத்திலிருந்து வேணாடாக இது செயல்பட்டாலும் இந்த மார்த்தாண்டவர்மர் இறந்த பிறகு கிட்டத்தட்ட 1770களுக்கு பிறகு இதன் தலைநகர் இங்கிருந்து திருவனந்தபுரம் செல்கின்றது. அதன் பிறகு தலைநகரின் பெயரிலே திருவாங்கூர் சமஸ்தானம் என்று அறியப்படுகின்றது. ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் கீழ் திருவாங்கூர் சமஸ்தானம் என்று பெயரிடப்படுகின்றது. நன்றாக கவனத்தில் கொள்ளுங்கள், இது வேணாடாக இருந்தது திருவாங்கூர் சமஸ்தானமாக மாற்றமடைகிறது. நாயர் நம்பூதிரிகளின் அவர்களின் கையானது அங்கு ஓங்கி நிற்கின்றது. அதன் பிறகு மருமக்கள் வழி தாயத்தில் அவர்கள் உள்ளே புகுந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு ஏராளமான தமிழர்கள் கூட அங்கிருந்து தென்கேரள பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். தமிழர்கள் உயர் பதவிகளில் இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு ஆதரவுடன் அவர்கள் தொடர்ந்து இருந்தார்களா என்று சந்தேகத்தையும் கூட தெரிவிக்க ஒரு கொள்ள வைக்கின்றது. ஏனெனில் இங்கிருந்த தலைநகர் கூட மாற்றப்பட்டிருக்கின்றது என்றால் நீங்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது இந்த நினைவு அஞ்சலி வெற்றி நினைவு தூணில் நடத்தப்படும் இந்த வெற்றி விழா கிட்டத்தட்ட முடிவுக்கு வருகின்றது. பேண்ட் வாத்தியங்கள் முழங்க அங்கிருந்து இராணுவத்தினர் தங்கள் பாசறையை நோக்கி திரும்பும் வேலை வந்துவிட்டது.
Now 2 minutes of
அனைவரும் எழுந்து 2 நிமிடம் அஞ்சலி செலுத்தும் விதமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அன்று 1741இல் இறந்து போன நமது தமிழ் மாவீரர்களுக்காக இன்றும் தமிழகத்தில் இந்திய இராணுவத்தால் ஒரு அரசு விழாவாக நடத்தப்படும் விழா தமிழ்நாட்டில் பலருக்கும் இன்று தெரியாது. இப்படி ஒரு விழா நடத்தப்படுகின்றது. தமிழர்கள் தான் போரிட்டார்கள், தமிழ் வீரர்கள் தான் அங்கு இறந்தார்கள், அவர்களின் ரத்தம் தான் அங்கு சிந்தப்பட்டது என்று இனியாவது அனைவருக்கும் கூறுவோம். நாம் அன்றே கிட்டத்தட்ட 250 ஆண்டுகளுக்கு முன்பே ஐரோப்பியர்களின் பாணியில் ஆயுதங்களை ஏந்தி மிகப்பெரிய போரை நடத்தினோம். அதில் வெற்றியும் அடைந்தோம். சில பல பின்னடைவுகள் பல இடங்களில் நிகழ்ந்திருக்கலாம். ஏனெனில் பாண்டிய சேர மன்னர்கள் பல இடங்களிலும் ஆட்சியில் இல்லை. ஆனால் தமிழ் அரசர் வேணாட்டில் வலிமையுடன் இருந்தார், இறுதி வரை இருந்தார். அதுதான் நமக்கு இங்கு பெருமையான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது இந்த விழாவில். அடுத்தடுத்து இந்த வேணாட்டின் வரலாறு என்ன, கன்னியாகுமரியில் தமிழர்களின் வரலாறு என்ன என்று நான் ஏற்கனவே ஏராளமான பதிவுகளை வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இதில் 2024இல் அந்த விழா எப்படி கொண்டாடப்பட்டது, அதே போன்று குளச்சல் போர் எவ்வாறு நடந்தது, எத்தனை ஆண்டு காலம் நடந்தது, யாரெல்லாம் அதில் பங்கு கொண்டார்கள் என்று பல்வேறு சந்தேகங்களுக்கான விடையை அடுத்தடுத்த பதிவுகளில் நான் தெரிவிக்கின்றேன். இந்த பகுதியில் ஆட்சி நிர்வாகம் எவ்வாறு ஆட்சி செய்யப்பட்டது, அதில் தமிழர்களின் பங்கு எவ்வாறு இருந்தது, எத்தனை தளபதிகள் இந்த போரில் பங்கு கொண்டார்கள், படை தளபதியாக இருந்தவர் யார் என்றெல்லாம் அடுத்தடுத்த பகுதிகளில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். ராமையன் தளவாய் என்பவர் அன்று வேணாட்டுக்கு தலைமை தளபதியாக இந்த பகுதியில் இருந்திருக்கின்றார். அதே போன்று ராமவர்மன் அவர் இவரின் மருமகனாக இருந்தார். அவர் இளவரசராக இருந்தார். அவரும் பங்கு கொண்டிருக்கின்றார் இந்த போரில் என்று இந்த போரானது மிகப்பெரிய அளவில் அன்று நடைபெற்றிருக்கின்றது. வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள். அதே போன்று ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சு, ஜெர்மன் என்று பல்வேறு படையினரும் ஐரோப்பியினர் உதவியும் செய்திருக்கிறார்கள். அதை பற்றி விரிவாக நான் அடுத்தடுத்த பகுதியில் யாரெல்லாம் பங்கு கொண்டார்கள், யார் எந்தெந்த ஐரோப்பியர்கள் கூட நமக்கு உதவி செய்தார்கள், அது யார் என்று விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இந்த காணொளி இப்பொழுது முடிவுறும் வேலைக்கு வந்துவிட்டது. இந்த நிகழ்ச்சியும் முடிவடைந்து விட்டது.
அடுத்த ஒரு காணொலியில் விரைவில், அதாவது அடுத்த பகுதியில் வந்து நான் சந்திக்கின்றேன். இதே போரை பற்றிய நிகழ்வுகளை நான் அடுத்து தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.